ஏனுங்கம்மா?
அந்த தென்னை மட்டையை கொண்டாந்து போட்டிருக்கிறேன், அதை கிழிச்சிக்கிட்டு வா.
ஆ ஆ
நான் கம்பரங்கத்தி எடுத்துகிட்டு வரேன். மாறு உரிக்கலாம், விளக்கமாறு விளக்கமாறே கிடையாது, உரிக்கலாம்.
அப்படியா? ஆ சரி, தென்னை மட்டையே கிழிக்கணும்.
ம், கிழிச்சிக்கிட்டு வா, நான் கம்பரங்கத்தி எடுத்துகிட்டு வரேன்.
சரி, கிழிச்சிட்றேன். ஆ சரி, கம்பரங்கத்தினா கம்பர்கிட்ட இருக்கிற கத்தியா?
ஆ, கம்பர் பேரங்கிட்ட இருக்கிற கத்தி வாங்கிட்டு வரேன்.
சரி, எது வேணாலும் வாங்கிட்டு வாங்க. நான் கிழிக்கிறதானே நல்லா கிழிச்சிடுறேன். நீங்க வாங்கிட்டு வாங்க. தென்னை மட்டையை கிழிக்க சொல்லுச்சு, கிழிப்போம். நமக்கு தெரிஞ்ச கிளி என்னன்னு உங்களுக்கே தெரியும். தென்னை மட்டை ரெண்டு மட்டை வச்சிருக்குது. முதல்ல ஒன்றை கிழிப்போம். இதானே கிழிக்கிறது. ம் சூப்பராக வருதுப்பா, நல்லா வருது, ஈஸியாக இருக்கு, அழகா இருக்குது. இவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் முதலே நானே வந்து கிழிச்சிருப்பேன். செம கிழிச்சாச்சு, அவ்வளோதான். அடுத்தையும் கிழிச்சிருமா? அதுவும் சூப்பராக தான் இருக்குது. ஏய் சூப்பராக. இது ஒரு பெரிய வேலைன்னு அம்மா சொல்லுது. பாரு, தென்னை மட்டை கிளி, தென்னை மட்டை கிளி, அவ்வளோ ஈஸியாக வருது. செம. அம்மா கிழிச்சிட்டேன் வாங்க, சூப்பராக கிழிச்சிட்டேன். இதுக்கு எதுக்கு கத்தி கொடுவாளுன்ட்டு கேட்டுட்டு இருக்கிறீங்க? எவ்வளோ அருமையா ஆ ஆ சூப்பராக கிழிச்சிட்டேன் பாருங்க. இது ஒரு பெரிய வேலையா நான் கேட்குறேன். வாங்க வாங்க, எடுத்து போடுங்க.
கவிதா, தென்னை மட்டை சீவரக்கு மாறு உரிக்கிறத கிழிச்சிட்டியா?
ஆ அதான் நீங்க தென்னை மட்டையை கிழிக்க சொன்னீங்க, அப்படியே ரெண்டா கிழிச்சிட்டேன். கிழிச்சு தூக்கி போட்டேன்.
இப்போ நான் கத்தி கொண்டாந்து இருக்கிறது எப்படி கிழிக்கிறது?
கத்தி எதுக்கு, கை எதுக்கு இருக்குது அப்புறம்?
அந்த கையை கொஞ்சம் காட்டு சாமி, கையை கொப்பளிச்சு போச்சேன்னு பார்க்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகல, நல்லா தான் இருக்குது பாருங்க.
இல்லை, கையை நீட்டு கையை நீட்டு கொப்பளிச்சு கிழிச்சு போச்சேன்னு பார்க்குறேன்.
இங்க பாருங்க, நல்லா தான் இதா இருக்குது.
இதே தென்னை மட்டை கிழிக்கிறது ஐயா, வெறும் மாதிரி வித்துச்சோடு வளர்ந்துருக்கிறியா? அறிவு இல்லை. இதே தென்னை மட்டை கிழிக்க கிழிக்கிறதா? நான் தெரியாமல் கேட்குறேன்.
வேற என்னத்தை கிழிக்கிறதே?
இதெல்லாம் மாறு உரிக்கிறதா? இப்படி கழிச்சு தான் மாறு உரிக்கிறதா?
வேற எப்படி கிழிப்பாங்க?
ம், இல்லை இப்படி கழிச்சு தான் மாறு உரிக்கிறதா?
சரி, எங்க நீங்க நீங்க கிளிங்க பாக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச விதத்துல அப்படி சூப்பரா கிழிச்சிட்டேன்.
ஒன்னே போட்டுருவான் மராசு.
ஆ கிளிங்க பாக்கலாம். யார்கிட்ட அந்த கதை விடுறீங்க? இதுல வேற சுத்தி எடுத்து அடிக்க வேற வர்றீங்க நீங்க வந்து. ஐயோ, இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் தான் கிழிக்கிறதா? ஆ ஏமா நீங்க தனித்தனியா இப்படி ஒவ்வொன்னா பிரிக்கணும்னு சொன்னீங்களா? நீங்க தென்னை மட்டையே கிளின்னு சொன்னீங்க.
இதை வந்து இதை உரிச்சு மறுத்து இப்படி அறுத்து இப்படி மாறு உரிக்கிறது, அப்படி மாறு உரிக்கிறதா, இப்படி மாறு உரிக்கிறது, இப்படி மாறு உரிக்கிறது.
ஆ
வா சொல்கிறேன் முதல்ல, இங்கே கிட்ட வா, கிட்ட வா சொல்கிறேங்க.
இனிமே இந்த பக்கமே வர மாட்டேன். போ.
ஒன்றும் போட்டுருவாம நான் இப்படித்தான் மாறு உரிக்கிறது தென்னை மட்டை. இங்கே வா சொல்கிறேன்.